Sir, இந்த வரலாற்று சிறப்புமிக்க சிவன் கோயில் வந்து எங்கே இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இது தருமபுரி மாவட்டம், தருமபுரி வட்டம், கடகத்தூர் கிராமம்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
இது கடகத்தூர் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஊருடைய எல்லை பகுதியிலே இருக்குது.
ஆஹா அந்த ஏ- மிகப்பெரிய ஏரியை ஒட்டி இருக்குது.
மிகப்பெரிய ஏரி ஒட்டி இருக்குது.
ஒட்டி இருக்குது.
அது வழித்தடம் வந்து பார்த்திங்கன்னா ரோட்லேருந்து வந்து அதுக்கும் வழி வருது. கரெக்டாக கோயில் வரைக்குமே எல்லா வழித்தடமும் இருக்குது.
ஆஹா ஆ ஆ ஆ
அதே மாதிரி கடகத்தூரில் வந்து எங்கே அந்த சுற்று வட்டாரத்தில் எங்கே சோழேஸ்வரம் ஆலயம்னு கேட்டாவே அதுக்கான வழி கரெக்டாக சொல்லிடுவாங்க.
சொல்லிடுவாங்க. இந்த வரலாற்று சிறப்புமிக்க கோயிலில் மேலும் ஒரு சிறப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த என்ன சிறப்புன்றதை கொஞ்சம் அப்படியே சொல்லுங்க பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா இது வந்து சோழர் காலத்தில் கட்டுந்து.
ஆ ஆ ஆ
இது வந்து பார்த்திங்கன்னா சித்திரை ஒன்று, அதாவது தமிழ் வருடப்பிறப்புன்னு சொல்லுவோம் நம்ம.
ஆ ம் ம் ம்
அன்னைக்கு அன்னைக்கு மட்டும் பார்த்திங்கன்னா இந்த ஜன்னல் வழியாக லிங்கத்துக்கு நந்தி மேலே நந்தியுடைய கொம்பு வழியாக போயிட்டு அன்று ஒரு நாள் மட்டும் வந்து சூரிய பகவான் வந்து சிவபெருமானை வணங்கிட்டு போகிற நாள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஓ
மற்ற எந்த நாள்லையும் இது வராது.
ஆ ஆ ஆ
அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு ஒரு ஒரு மூணு செகண்டு நாலு செகண்டு வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான்.
ஆ வருஷத்தில் அந்த ஒரு நாள் மட்டும்தான். ஆ ஆ ஆ ஆ
அந்த சிறப்பு வந்து மிக சிறப்பாக நடக்குதுங்க.
ம் ம் ம்
அன்று ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த திரு திருநாமம் போடுவோம் இல்லையா பட்டை, அதிலே வந்து தீப வடிவிலே தெரியாது ஒரு நாள் மட்டும்.
ம் பட்டை ஆ ஆ ஆ ஆ அப்படி ஒரு அற்புதமான காட்சி வருஷத்துக்கு ஒரு முறை தான் பார்க்க முடியும்.
ஆமாம், மிக சிறப்பான வருஷத்துக்கு ஒரு முறை தான் பார்க்க முடியும்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வரி எங்கே விழுதுன்னே தெரியாது.
ஆ ஆ ஆ
அந்த சூரிய ஒளி தமிழ் புத்தாண்டு வெளியே வர்றது ஃபஸ்ட்டு இங்கே பட்டு தான்.
முதல்ல இங்கே பட்டுட்டு தான் ஆரம்பிக்குது.
ஆனால் நீங்கள் உள்ளே பார்ப்பீங்க, வெளியே வந்து பார்த்தா அங்கே தெரியாது, வெளிச்சம் நமக்கு தெரியாது.
ம் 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 ம்
ஆனால் உள்ளே இருக்கும், உள்ளே இருந்தால் தெரியும்.
அந்த உள்ளே இருந்தால் தான் தெரியும். உள்ளே இருந்தால் தான் அந்த சிவன் மேலே படுற ஒளி தெரியும் நமக்கு.
அது பட்டு அப்படியே கீழே ஆடி பாதத்தில் விழும்.
ஆ ஆ ம்
அப்படியே வந்துச்சுன்னா திருநீர் பட்டைக்கு நேரம் வந்துச்சுன்னா தீப வடிவில் ஒரு மூணு செகண்ட் தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியே அதை மறைய ஆரம்பிச்சிடும் அது.
அதுக்கப்புறம் இங்கே வெளியே பிரைட் ஆயிரும், மறைய ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அது அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். ஆனால் இவ்வளோ ஜன்னல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஒரு பன்னெண்டு ஹோல்ஸ் இருக்கா.
ம் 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 ம்
ஆனால் அந்த பன்னெண்டு ஹோல்ஸ் விழாது, ஒரு இது வழியாக தான் விழுவாங்க, ஒரு வழியாக தான் போகும், துவாரத்து வழியாக தான் போவோம்.
அங்கே கருவறைக்கு போகிறது ஒரு துவாரத்து வழியாக தான் வந்து உழுவுது.
அதுதான் மிக சிறப்பு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ பட்டா இது எல்லாத்துலேயும் போகணும். ஆனால் அது அந்த ஒரு வழியில் போயிட்டு அது நந்தி தலைமால தான் போகும், நந்தியுடைய கொம்புல தான் போகும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரெண்டு பக்கம் இருக்கிற கொம்பு சந்தில் நடு நெத்தி வழியாக போயிட்டு சிவனுடைய நெற்றி பாதத்தில் போய் விழுது.
இப்படி இருக்கா நந்தி இருக்கு உள்ளார, அதில் நேர் நெத்தி வழியாக தான் போகும். நடு நெத்தி வழி சிவன் நெற்றி பாதத்தில் விழும். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த நேர் கோடு தான் அந்த நெத்தி பட்டையில் விழும்.
ஓ, அந்த சிவனோட நெத்தி புட்டுக்கு அங்கே போகும்.
கீழே கீழேருந்தே வரும், பாதத்துலேருந்தே வரும்.
ஆ ஆ ஆ
ஆனால் அந்த மேலே வரக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்படி சும்மா இப்படி ஒரு தீபமாக இப்படி நேராக தெரியும்.
ஆ நெற்றி க அதான் அந்த நெற்றி கண் வரைக்கும் வருது கரெக்டாக அது.
ஒரு மூணு செகண்ட் தான் இருக்கும். ஆமாம், நெத்தியில் வந்துச்சுன்னா அப்படியே மறைஞ்சிரும்.
ம் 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 ம்
அப்படியே வந்து இது வழியாக வந்து இந்த இடத்துல வரக்கூட அப்படியே தீபம் மாதிரி மாறி அப்படியே இப்போ இப்படி வெளியே வந்துடுவார்.
ம் ம் அப்படியே நெற்றி கண்ணாக மாறிடுது அந்த இடத்துல.
நெற்றிக்கு என்னவே நல்லாவே பார்த்தாவே அப்படியே இப்படி தான் தெரியும், தக தகன்னு எரியும்.
அப்படியே தக தகன்னு எரியிற மாதிரி தெரியும். ஆ ஆ ஆ ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயமா இருக்குது.
ஆமாம், பயங்கரமான விஷயம்.
ஆ. ம் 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 அது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதை பார்த்துருக்கீங்க.
ஆ, பார்த்துருக்கோம். ம்.
இப்போ நீங்கள் இதே ஊரை சேர்ந்தவங்கன்றதால சின்ன வயசுல இந்த கோயிலை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நிறையா புதுப்பிச்சிருக்காங்க. சின்ன வயசுலேயே இந்த கோயில் எப்படி இருந்துச்சு என்னங்கிறத கொஞ்சம் அனுபவத்தை சொல்லுங்கள் அப்படி.
சின்ன வயசில் வந்து நாங்கள் வரக்குள்ள பார்த்தோன்னா நம்மளாம் சின்ன பசங்களை கூட நிறையா இருக்கும். தண்ணி வந்துருச்சு அப்படின்னா கூட தண்ணி வந்து சிவலிங்கத்தை முழுத்திருந்தா கூட எங்கள் தாத்தா மாதிரி தான் வந்து பூஜை பண்ணியிருந்தாங்க.
ம் ம். ம். ஆ ஆ ஆ.
அவர் வந்து அந்த லிங்கி அந்த வேஷ்டி மேலே எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியிலே இறங்கி போயிட்டு பூஜை பண்ணிட்டு வருவார்.
இடுப்பு வரைக்கும் கட்டிட்டு. ஆ ஆ ஆ. ஆ ஆ ஆ.
அப்போ அந்த பிரசாதம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சாதாரண விலை சோறு தான் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஆ ஆ ஆ.
ஆனால் அது வாங்குறதுக்கே வந்து ஜனம் வந்து வெயிட் பண்ணி வாங்கி சாமி கும்பிட்டு ஒரு ஆறு மணிக்கு வந்து ரேடியோ போட்டாங்க அப்படின்னா ஒரு ஒம்பது பத்து மணி வரைக்குமே ஆள் அப்படியே வந்துகிட்டே இருப்பாங்க கோயிலுக்கு.
ம் ம் ம். ம் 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 ம்.
வந்து அந்த அவ்வளோ தண்ணி இருந்தால் கூட அந்த சாமியை வந்து தரிசனம் பண்ணி தான் போவாங்க.
ம் ம்.
நாமளே வந்து எங்களுக்கெல்லாம் வந்து அப்பயே வந்து என் இடுப்பு அளவுக்கு தண்ணி இருக்கும். நான் இறங்கி அதில் போய் வருவோங்க.
உங்களுக்கு அந்த சின்ன வயசுலேயே போன அனுபவம் இருக்குது.
சின்ன வயசில் ஆமாம், அனுபவம் இருக்குது.
இந்த கோயிலில் எந்தெந்த நாளில் முக்கியமாக பூசைலாம் பண்ணுறாங்க?
நாம் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம், ரெண்டு பிரதோஷம், பௌர்ணமி, அதே மாதிரி சிவனுக்கு உகந்த என்னென்ன விசேஷம் வருதோ அத்தனைக்கும் பூஜை செய்கிறோம்.
ஆ.
இப்போ ம் ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறோம்.
அத்தனைக்கும் பூஜை பண்ணுறீங்க. ம் ம்.
எல்லா பூஜையுமே பண்ணுறோம்.
ரெகுலராக பண்ணுறீங்க. ஆ ஆ. இப்போ இதில் பார்த்துட்டு இந்த கோயிலை பார்க்கணும் வெளியிலேருந்து வரவங்களும் அந்த பூஜை நாட்களில் வந்தாங்களா சிவனோட தரிசனம் கிடைக்கும்.
ஆ, கண்டிப்பாக வரலாம். கம்பல்சரி டெய்லியுமே வந்து பூஜை நடக்கும். பூஜை நடக்கும்.
பூஜை நடக்குது. ம் ம்.
அந்த சிவனுடைய இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வருதோ ஆருத்ரா வந்து எல்லாமே வழிபாடு வந்து இந்த நம்ம என்ன சொல்லுவோம், இந்த இவங்களுக்கு பூஜை பண்ணுவோம்ல, சித்திரங்கள்லாம் இதெல்லாம் பண்ணுவோம், அந்த பூஜை கூட நடக்குது.
ம். ம் ம். ஆ ஆ ஆ.
குரு பூஜை நடக்குது, எல்லாமே பண்ணுறாங்க.
ம் ம். ம் ம். ம் ம்.
வருஷத்துக்கு முந்நூற்றறுபது நாளே அதுக்கு என்ன நடக்குதோ நடக்குது. பூஜை வந்து டெய்லியுமே நடக்குது.
சிவனுக்கான சிவனுக்கான உகந்த பூ பூஜை நாட்களில் எல்லாமே நடக்குது நடக்குது.
பூஜை எல்லாமே கம்பல்சரி நடக்குது, எல்லாமே நடக்குது.
பழங்காலத்து கோயில்னா இது, ராஜாக்கள் கட்டின கோயில் இது.
ஆ. ஆ.
இதனுடைய சிறப்பு என்னென்னா, இந்த ஏரியினுடைய பரப்பளவு வந்து எழுநூற்றி ஐம்பது ஏக்கருங்க.
ஆ ஆ.
இதனுடைய கொள்ளளவு வந்து இந்த கோயிலே பார்த்துக்கலாம்.
ம் ம்.
சாமியுடைய சிரசை மூடிச்சுனது கடகத்தூர் ஒரு கோடிங்க, கொளகத்தூரில் ஒரு கோடிங்க.
ம். ம் ம். ம்.
இந்த ரெண்டு கோடியுமே ஒரே டைமில் கோடி போகும்.
ம் ம்.
சாமியுடைய சிரசை மூடிச்சுன்னா ரெண்டு கோடியுமே மூடிட்டா அதனுடைய இது போல் அந்த அளவு அங்கே வெளியே தண்ணி ஓடி போயிடும்.
ஆ ஆ. தலை மட்டத்து வரைக்கும் மூடிட்டாங்களா? ஆ ஆ ஆ.
அதனுடைய அளவே வந்து ஏரியுடைய அளவே வந்து கருட கம்பத்தில் கொடுத்துருக்குறாங்க.
ம். ம். கீழே இருக்கிற கடுக்கம்பத்தில்.
கருட கம்பத்தில் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ.
அது மொதல் மூணு தொலை கொடுத்துருக்காங்க அந்த கருட கம்பத்தில்.
ம் ம் ம்.
மொதல் தொலை பிடிச்சின்னா கால் ஏரிங்க, ரெண்டாவது தொலை பிடிச்சா அரை ஏரிங்க, மூணாவது பிடிச்சா முழு கொள்ளளவுங்க
ஆ. ஆ ஆ. ஆ ஆ ஆ. இப்போ என்ன இவ்வளோ பெரிய ஏரிக்கும் இதை வச்சு சாதாரணமாக அளவிட்டுருக்குறாங்க அப்போ.
அளவிட்டுருக்காங்க.
ஆ ஆ ஆ.
ஆமாம், அவ்வளோ துல்லியமாக பண்ணியிருக்காங்க அன்னைக்கு.
துல்லியமாக பண்ணி
பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து நிரம்பும் போது எப்போ அது பாசனத்துக்கு வருங்கிறது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ம் தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ஆ. அதை வந்து இப்போ நமக்கு எவ்வளோ பரப்பளவு இருக்கிறது பார்த்தா தெரியாது. ஒரு கொள்ளளவு வச்சு தான் கணக்கீடு பண்ணால் தான் தண்ணி எப்போ வெளியே போகுதுங்கிறத தெரியும் அது.
ம் கணக்கு ஆமாம் தெரியும்.
ம் ரொம்ப நுட்பமாக அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க.
அந்த அமைப்பில் இது கோயில் பண்ணியிருக்காங்க.
இப்போ நம்ம இந்த கீழே அந்த அளவீடு பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்க சார்.
இப்போ இந்த ஏரியோட கொள்ளளவு வந்து ஒரு அளவுகோல் வச்சு கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா?
ஆமாங்க.
இப்போ வந்து அந்த அந்த இந்த கரடு கம்பம் கரடு கம்பத்தில் கீழே இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், ஆமாங்க
அது எப்படி கணக்கிடுறாங்கன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஐயா. இந்த கரடகமத்தினுடைய அளவு கரடகமத்திலே குறிச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அதனுடைய அளவு பாரு கீழே குறிச்சிருக்கிறாங்க பாருங்க.
ம் ம்
இந்த அளவு வந்து கால் ஏரிங்க.
கால் ஏரி, அதான் கால் பாகம்.
ஆமாம், கால் பாகம்.
ஆ அரை ஏரி அது.
இது அரை பாகங்க. இது முழு கொள்ளளவுங்க.
அந்த அளவுக்கு நிரம்பிடுச்சுனாவே ஏரி ஏரி கோடி போயிடுச்சுன்னு அர்த்தம் அது.
ஏரி கோடி போயிடுதுங்க. ஆமாம் ஆமாம். அங்கே கோடியே போக தேவையில்ல, இங்கேயே பார்த்துக்கலாம்.
ஆ ஆ ம் ம் இங்கேயே பார்த்துக்கலாம் நம்ம.
இங்கேயே பார்த்துக்கலாம்.
ம் ம்
அது மாதிரி என்னுடைய சிறப்பு அம்சமான இந்த கோயிலுங்க.
இப்போ பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி நுட்பமாக வந்து அறிவுபூர்வமாக சிந்திச்சு செயல்பட்டுருக்குறாங்க.
சிந்திச்சு செயல்பட்டுக்கிறாங்க.
வெறும் கோவிலாக மட்டும் இல்லாமல் வ ஒருவேளை அளவுக்கு அதிகமான தண்ணி உடஞ்சி போகிற மாதிரி அது ஆபத்து வந்தால் கூட இதை வச்சு கணக்கெடு பண்ணிக்கலாம் சுற்றி இருக்கிற மக்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஆமாம், தெளிவான நுட்பத்தோடு இது கட்டியிருக்காங்க.
அந்த அளவுக்கு தெளிவான ஒரு சிந்தனையோடு செஞ்சுருக்கிறாங்க. ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சி பெரியசாமி சாமி.
இப்போ இந்த கோயிலுக்கு எவ்வளோ நாளாக பூசாரியாக இருக்கீங்க?
நான் நாற்பது வருஷமாக இருக்கிறேங்க.
நாற்பது வருஷம் பூஜை பண்ணுறீங்க.
ஆ நாற்பது வருஷமாக, முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷமாக இருப்பேங்க.
ஆ ஆ ஆ ஆ இப்போ நீ உங்களுக்கு முன்னாடி அப்பா எதனா பண்ணிகிட்டு இருந்தாரா, நீங்கள் தான் பண்ணுறீங்களா?
ஆ குறைஞ்சபட்சம். அப்பா இல்லை, எங்களுக்கு வந்து பெரியவங்க ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்க.
ஆஹா.
பொன்னுசாமி ஜோசியர்னு இருந்தார், அவர் செஞ்சார்.
ஆ ஆஹா.
அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு பதினஞ்சு வருஷமாக தொண்டு செஞ்சோம்.
ஆ ஆ ஆ
தண்ணி ஊற்றி அவங்களுக்கு குளிப்பாட்டிட்டு பார்த்துக்கின்னு அவருக்கு துணியெல்லாம் காய வச்சு, ஆ குருவை தான் குருவை ஏற்றுக்கிட்டு அடி பண்ணுங்களாம் தண்ணி காய வச்சு.
பார்த்துக்கிட்டீங்க. ம். குருவாக ஏற்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டீங்க அப்படி. ஆ.
அதுக்கு மேலே மார்கழி மாதம் இந்த அவங்களுக்கு தொண்டு செய்து மார்கழி மாதம் வருஷத்துக்கு திரும்ப அந்த மாதம் பூரா செய்வாங்க.
ம். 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 ம் ம்.
சாமி மரணம் வந்து தை மாதம் தை ஒன்றுக்கு வந்து சாமி மரணம் பண்ணுவாங்க.
ம் ம்.
பெருமுக தை பொங்கல் அன்னைக்கு அதை முடிச்சுட்டு வந்து திரும்ப வந்து மறுபடியும் அவங்க சொல்கிற மாதிரி என்னென்ன சொன்னாங்களோ வேலை செய்வாங்க.
ம். ம் ம். ம்.
அவங்க முன்னணியில் தான் இப்போ அவங்களுடைய ஆசீர்வாதம் தான் இப்போ இவ்வளோ நாள் நம்ம இருக்கிறோங்க.
ம்.
நம்ம
இவ்வளோ நாள் இருக்கிறீங்க, பூஜை பண்ணிட்டு வர்றீங்க.
பூஜை பண்ணிட்டு இருக்கிறோங்க அவருடைய பகவான் இதுக்கு.
ஆ ஆ ஆ ம். இப்போ அந்த தொண்டு பண்ணுற போது உங்களுக்கு என்ன மனநிலை இருக்குது இந்த சிவனுக்கு தொண்டு பண்ணுற போது?
எங்களுக்கு வந்து நல்லா இருக்குது சாமி. இங்கே வந்த பின்னாடி எங்களுக்கு சிறப்பாக இருக்குது.
ஆ. ம்.
வந்த பின்னாடி சர்ப்பம் ஆ இருக்குங்க.
எந்த விதமான கஷ்டம் இல்லாமல் அது இறைப்பணி வந்து நிம்மதியாக பண்ணுறீங்க. ம்.
சோதனை அதிகம் இருந்துச்சு.
ஆ.
சோதனை அதிகம் வந்தாலையும் அதை தாங்கிக்கின்னு இங்கேருந்து நம்ம நிலத்தான குடி போனோங்க.
ம். ம்.
அங்கேருந்து எங்கள் அம்மா இறந்துருச்சு, காயலாகிட்டு.
ம்.
மறுபடியும் எங்கள் பையன் கால் ஒடிஞ்சு இறந்து போச்சு.
ம்.
வந்த பொண்ணு ஏழாயிரத்தை படித்து அதுவும் இதாகி போச்சு.
எவ்வளோ சிரமத்தை வந்து சந்திச்சிட்டீங்க.
பயங்கரமான புறமே இன்னுமே சோதனை தான்.
ம் ம்.
வீடுலாம் எதுவும் செய்ய முடியல.
ம் ம்.
இங்கேயே இதை செய்யணும், இது ஒரு நினைவாக செய்யணும், நம்மளால் முடிஞ்சது செஞ்சுன்ட்டு அது முடிவாக.
ம். அதான் முடிவு பண்ணிட்டீங்க, இறுதி காலம் வரை சிவனுடைய பாதத்திலே இருக்கணுன்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
இந்த இறைப்பணி வந்து மன நிறைவோட கடைசி வரைக்கும் செய்யுங்க.
ஆ செய்யுங்க சாமி.
எங்கள் வாழ்த்துக்கள். ஆ.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்ல மாதிரியாக செய்கிறேன் சாமி.
ம்.
என் என்னுடைய இருக்கிற வரைக்கும் அவர் நல்லா இருக்கணும்.
ஆ.
இந்த தொண்டு நான் என்றைக்கு விட மாட்டேன் நான்.
சரிங்க.
ஆமாம், எவ்வளோ சோதனை வரட்டும், அவர் எவ்வளோ சோதிக்கிறாரு இருந்தாலும் பெரிய சொன்னாங்க, சோதிப்பார்ப்பா, கைவிட மாட்டார், உயிருக்கு கேரண்ட்டு, உயிருக்கெல்லாம் கேரண்ட்டு, செல்வம் எப்படி இருந்தாலும் உயிர் கேரண்ட்டு எல்லாமே பண்ணுவார் அப்படின்னா.
ம். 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 ம் ம். ம்.
அதே மாதிரி வழிபாடு செஞ்சவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு கிடச்சிங்குது, வாத்தியார் வேலை, டீச்சர் வேலை கிடச்சிங்குது, இன்ஜினியராக போய்ங்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த இடத்துல வெளியே பக்கத்து ஊருக்கெல்லாம் வந்து வெளி ஆமாம் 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 சாமி.
நம்பி வேண்டிக்கிறவங்களுக்கும் இந்த கைவிடாமல் காப்பாற்றுறாரு.
ஆமாம், நம்பி வரவங்களுக்கு உண்டு, நம்பி இல்லாதவங்களுக்கு எதுவும் வரல சாமி, கிடைக்கிறதில்ல.
ஆ ஆ. ஆ ஆ.
அதுதான் முக்கியமாக நடக்குது. ஆ சிவாய் நம சிவாய்.
சரிங்க சரிங்க.